Pandian Stores season two இப்போ போய்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த சீரியல்ல இருந்து வசந்த் வசி விலகிட்டாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் விலகுனதுக்கு நான் தான் காரணமா, எல்லாரும் ஏன் என்னையே சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிக்கிற மீனா, அதான்ப்பா ஹேமா, அவங்க வந்து ரொம்பவே கோவமா பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ வந்து ரொம்ப சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் செந்தில், அதுல தான் வசந்த் வசி நடிச்சாரு. ஸோ அவர் வந்து விலகிட்டாரு அப்படிங்கிறது வந்து இவரோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ அவர் விலகினதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்ல அந்த அளவுக்கு யாருமே மிங்கிள் ஆக மாட்டோம். வசந்த் வசி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ரொம்ப ஜாலியாக பேசக்கூடிய ஒரு பர்சன் தான் அவர். வசந்த் வசி இருந்தார் அப்படின்னாலே இந்த செட்டே ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ரொம்ப ஃபன் பண்ணிட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது ஒரு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவர் வந்து வரும்போதே சொல்லிட்டாரு, மூணு மாதம் கான்ட்ராக்டில் தான் நான் வந்து வந்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நான் போயிடுவேன், எனக்கு வேற ப்ராஜெக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் வந்து அவர் போறாரு அப்படிங்கிறது வந்து அடுத்த ஸ்டேஜ்க்கு அவர் போக போறாரு அப்படிங்கிறதுனால நாங்களுமே ஒன்றும் சொல்லலை. ஆனால் நிறைய பேர் என்னை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து அடுத்ததா இந்த ஒரு கேரக்டர்ல வெங்கட் வந்து நடிக்க போறாரு. ஆல்ரெடி வந்து எனக்கு பழைய ஃப்ரெண்ட் தான் வெங்கட். ஸோ பழைய பேர் வந்து சேரும்போது ரொம்பவே நல்லா இருக்கும் சீரியல். அவர் வந்து நடிச்சாலும் எனக்கு வந்து சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி, நான் எதுக்குமே காரணம் இல்லப்பா, உண்மையை வந்து சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹேமா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.